மகாலட்சுமியோட அருளையும் வரங்களையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வர மகாலட்சுமி நாள் தான். வர மகாலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய அந்த 2025ஆம் வழிபடும் நாள் என்ன, வழிபடுவதற்கான உன்னதமான நேரம் என்ன, படம் வைத்து வழிபாடு செய்யலாமா, கலசம் வைத்து வழிபாடு செய்யலாமா, இப்படி பலவிதமான கேள்விகளுக்கான பதில்தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வரங்களை அள்ளி அள்ளி தரும் மகாலட்சுமி தேவியை போற்றிக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் வரலட்சுமி விரதம், வர மகாலட்சுமி விரதம் அப்படின்னு நம்ம வழிபாடு செய்கிறோம். திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்கும், திருமணம் ஆகாத பெண்கள் நல்லபடியாக வரன் அமைந்து விரைவில் திருமணம் அமைவதற்கும் இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு விரதமிருந்து மகாலட்சுமி தேவியிடம் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக அதற்கான பலன் 100% நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியிடம் அனைத்து விதமான நலன்களையும் நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இருப்பது தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது உண்மை. இந்த விரதத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த பூஜையை நம்ம வீட்டில் செய்தோன்னா வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த வருடம் வரலட்சுமி விரதம் 2025ஆம் வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது இந்த வருடம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வருது. அதாவது பௌர்ணமிக்கு முன்பு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் இந்த மகாலட்சுமி பூஜை நடத்தப்பட இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆகஸ்ட் 7ஆம் தேதியே வீட்டெல்லாம் சுத்தம் செய்து பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வரலட்சுமி விரதம் அன்னைக்கு சில பேர் கலசம் வைத்து வழிபடுவாங்க, அந்த வழக்கம் வைத்திருப்பாங்க. சில பேர் சாதாரணமாக மகாலட்சுமியின் படத்தை வைத்தும் அந்த படத்தை மட்டுமே வைத்து பூஜையும் செய்து வழிபடுவாங்க. அப்படி அவங்க அவங்க குடும்ப வழக்கப்படி கலசம் வைத்து வழிபடும் வழக்கம் இருந்ததுன்னா தாராளமாக கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல் மகாலட்சுமியின் திருவுருவ படத்தை வைத்து வழிபடுபவர்கள் தாராளமாக அந்த படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமியை வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் தான் இந்த வர மகாலட்சுமி விரதம் நாள். இந்த நாளில் பெண்கள் அவங்களுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் குடும்பத்தின் சுபிக்ஷம், குழந்தைகளோட நலன், வீட்டில் இருக்க கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் மகாலட்சுமியின் அருளை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இந்த நாளில் முடிந்தவர்கள் பட்டினியாக இருந்தும் முடியாதவர்கள் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை இருந்து வழிபாடு செய்வாங்க. அவங்கவுங்க உடல் நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த விரதத்தை இருந்து கொள்ளலாம். வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ஆண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் அப்படின்னு யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். பொதுவாகவே வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளையும் வழிபட்டு வரங்கள் பெறுவதற்கு ஏற்ற ஒரு விரத நாள் அப்படிங்கிறதும், இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடியது அப்படிங்கிறதும், இந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதம் வழிபாடு செய்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். காலை நேரம்னு பார்த்தோன்னா 6:49 மணி முதல் 8:51 மணி வரைக்கும் இந்த பூஜை செய்வதற்கான அற்புதமான ஒரு நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி காலையில் செய்வதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக மாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படும் 7:09 மணி முதல் 8:52 மணி வரைக்கும் இந்த ஒரு விரத பூஜை முறைகளை தாராளமாக நம்ம செய்து கொள்ளலாம். இப்படி 2 மணி நேரமே எங்களுக்கு தகுந்தது இல்லை, வேலைக்கு போகிறோம், வீட்டில் செய்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி 7 மணிக்கு மேலேயும் செய்யறதுக்கு முடியலை அப்படிங்கிறத பட்சத்தில் விளக்கு வைத்த பிறகு இந்த பூஜையை செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாலட்சுமி விரதம் அப்படிங்கிறத நம்ம நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ள ஒரு அற்புதமான விரதம். அன்றைய தினம் மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்கு அழைத்து மங்கள பொருட்கள் சமர்ப்பித்து பழங்கள், சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. மகாலட்சுமியின் 108 திருநாமங்களை சொல்லும் மகாலட்சுமி அஷ்டோத்திர சத நாமாவளியை நம்ம சொல்லி அந்த வழிபாட்டு முறையை நம்ம செய்யணும். அப்படி இல்லைன்னா ஸ்ரீ சுக்தம் பாராயணம் செய்து அந்த நாளில் அம்பிகையை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டுமல்ல, சுமங்கலிகளை வீட்டிற்கு அழைத்து அவங்களுக்கு குங்குமம், மங்கள பொருட்கள், தாம்பூலம் இதெல்லாம் கொடுத்து வயதில் மூத்த சுமங்கலி கையால் நோன்பு கயிறை கட்டிக்கொண்டு அவர்களிடம் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னும், அவங்க கையால் குங்குமத்தை வைத்துக்கொள்வது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை அதிகரித்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறதான் உண்மை. வரலட்சுமி விரதம் இருந்தாலும் வீட்டில் வர லக்ஷ்மி பூஜை செய்து நம்ம வழிபாடு செய்தாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும் அப்படின்னும், வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வீட்டில் லக்ஷ்மிக்கு குங்குமம், வாசனை மலர்கள் ஆகியவற்றால் நம்ம அர்ச்சனை செய்து வழிபடுவதும் விளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொருளாதார சிக்கல்களில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுட்டு இருந்தவங்க நிச்சயமாக இந்த பூஜையை செய்து அதிலிருந்து நீங்க பெற்று சுபிக்ஷமாக வாழ்வதற்கான ஒரு அற்புதமான நாளாகவும், மகாலட்சுமியோட அருளால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும் இந்த வரலட்சுமி விரத நாள் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த வரலட்சுமி விரதம் முதல் நாளே மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து மறுநாள் பூஜை செய்து மூன்றாவது நாளில் புனர் பூஜை செய்வது அப்படிங்கிறது ஒரு முறை. வரலட்சுமி பூஜை அன்னைக்கு காலையில் மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து மாலையில் பூஜை செய்து மறுநாள் புனர் பூஜை செய்வது அப்படிங்கிறது இரண்டாவது முறை. படம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் வரலட்சுமி பூஜை அன்னைக்கே அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து அன்றே பூஜையை நிறைவு செய்வது அப்படிங்கிறது ஒரு மூன்றாவது முறை. இதில் அவங்கவுங்களுக்கு ஏற்ற முறையை தேர்வு செய்து வழிபாடு செய்து மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான பூஜை முறை அப்படின்னே சொல்லலாம். கலசம் வைத்து வழிபாடு செய்பவங்க தாராளமாக வழிபாடு செய்யலாம். படம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் தாராளமாக மகாலட்சுமியின் திருவுருவப் படத்தை வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம், பால் பாயாசம், புளியோதரை அப்படின்னு என்ன நம்மளால் செய்ய முடியுமோ அதை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது. கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், மகாலட்சுமி அஷ்டகம், இது எது தெரியுதோ அதை பாராயணம் செய்து வீட்டில் ஒலிக்க வைத்து சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுத்து நிறைவான அந்த பூஜையை சந்தோஷமாகவும் மன அமைதியாகவும் அந்த பூஜையை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வர லக்ஷ்மி பூஜையை மனதார நம்ம செய்து மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.